எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என் அம்மா அப்பா இருவருக்கும் வணக்கம். ஜோதிட குருமார்கள் அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் என் அன்பான வணக்கம். கதிரவன் மதியம் அங்காரகன் மதியம் கருணையுள்ள சுரதம் குருவும் காரவன் காரியம் ராகுவும் கேதும் கருது மிகசுமாக பதினோராம் இடம் வந்து உச்சநிலை என்று பரிவோடும் வந்து அல்சயம் என்றோம். உலகெங்கும் உள்ள rajanilai TV ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்று பிறந்தநாள் மற்றும் திருமணநாள் கொண்டாடும் அனைவருக்கும் rajanilai TV சார்பாக வாழ்த்துக்கள் சொல்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் ஜி செந்தில் ரிஷி. பஞ்சாங்க குறிப்பு: தட்சிணாய காலம் விஸ்வாவசு வருடம் புரட்டாசி மாதம் பதினாலாம் தேதி செவ்வாய்க்கிழமை இன்று முப்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. நல்ல நேரம் காலை ஏழே முக்கால் மணி முதல் எட்டே முக்கால் மணி வரை, மதியம் நாலே முக்கால் மணி முதல் ஐந்தே முக்கால் மணி வரை, கௌரி நல்ல நேரம் மதிய காலை பத்தே முக்கால் மணி முதல் பதினொன்னே முக்கால் மணி வரை, இரவு ஏழரை மணி முதல் எட்டரை மணி வரை, ராகு காலம் மதியம் மூணு மணி முதல் நாலரை மணி வரை, குளிகை நேரம் மதியம் பன்னெண்டு மணி முதல் ஒன்றரை மணி வரை, யமகண்டம் காலை ஒன்பது மணி முதல் பத்தரை மணி வரை. இன்றைய திதி அஷ்டமி திதி மதியம் இரண்டு மணி ஐம்பத்தி ரெண்டு நிமிடம் வரை, பின்பு நவமி திதி. நட்சத்திரம் பூராட நட்சத்திரம், யோகம் சோபனம் நாம யோகம், கர்ணம் பவக்கர்ணம் மதியம் இரண்டு மணி ஐம்பத்தி ரெண்டு நிமிடம் வரை, பின்பு பாலவ கர்ணம், சந்திராஷ்டமம் ரோகிணி நட்சத்திரம் ரிஷப ராசிக்கு. கிரக நிலவரங்கள்: மிதுன ராசியில் குரு பகவான், சிம்ம ராசியில் சுக்கிர பகவான் மற்றும் கேது பகவான், கன்னி ராசியில் சூரிய பகவான் மற்றும் புதன் பகவான், துலாம் ராசியில் செவ்வாய் பகவான், தனுசு ராசியில் சந்திர பகவான், கும்ப ராசியில் சனி பகவான் மற்றும் ராகு பகவான். ஸோ நம்ம ஜோதிட குறிப்பில் வந்து நாமயோகத்தை பார்க்குறோம். இன்னைக்கு கடைசி நாமயோகம் இருபத்தி ஏழாவது நாமயோகம் வைத்திருதி நாமயோகம். இதுல யாரெல்லாம் பிறந்திருக்கீங்களோ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா யோகி குரு பகவானாகும், அவயோகி சூரிய பகவானும் வருவார். ஸோ இந்த அவயோகி கலரை தான் நீங்கள் பயன்படுத்துவீங்க. ஆரஞ்சு நிறம் தான் நீங்கள் அதிகமாக பயன்படுத்துவீங்க. அதை தவிர்த்து விடுங்கள். மஞ்சள் நிறம், யோகி மஞ்சளாக வருது. ஸோ மஞ்சள் உங்களுக்கு வந்து பயன்படுத்த முடியலன்னா ரெண்டு விதத்துல, ஒன்று நகை எல்லோ கலர்ல தான் இருக்கும். ஸோ அந்த நகையை வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். எது வேணாலும் மோதிரம், செயின் அந்த மாதிரி எது வேணாலும் பயன்படுத்தலாம். அப்படி இல்லைன்னா ஓகேங்களா, வேற ஏதாவது ஒரு கர்ச்சிப்பாக அல்லது ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். வெற்றி கண்டிப்பாக உண்டு. அல்லது இந்த அவயோகி கலரை தவிர்த்து விடுங்கள். ஓகேங்களா, ஆரஞ்சு நிறத்தை தவிர்த்து விடுங்கள். ஓகே, இப்போ அடுத்து இதுலேயே வந்து திருமண பொருத்தம் பார்க்க போகிறோம். இது திருமண பொருத்தத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வைத்திருதி நாம யோகத்துக்கு அவயோகியாக சூரியனாக வருவதால் இந்த சோபன நாம யோகமோ அல்லது அர்ஷன நாம யோகம் அல்லது சுபம் நாம யோகத்துல பிறந்தவங்களை சேர்க்கக்கூடாது. ஏன்னா இந்த மூணு நாம யோகத்துக்கும் அவர் தான் யோகியாக வருகிறார். ஒருத்தங்களுக்கு அவயோகியாக உள்ள கிரகம் இன்னொருத்தங்களுக்கு அதே யோகியாக உள்ள கிரகமாக மாறிச்சுன்னா ரெண்டு பேர்த்தையும் சேர்க்கக்கூடாது. இதோட தான் சிம்பிள் கான்செப்ட். ஸோ வியூவர்ஸுக்கு புரியலன்னா உங்களுக்கு பக்கத்தில் இருக்க ஜோசியத்தை கேட்டு தெரிஞ்சுங்க, இல்லை கீழே உள்ள நம்பருக்கு என்ன கூட தொடர்பு கொள்ளுங்க, சொல்கிறேன். வைத்திரி நாம யோகத்தில் பிறந்தவங்க சோபன நாம யோகமோ அல்லது அர்ஷன நாம யோகமோ அல்லது சுபம் நாம யோகத்தில் உள்ள பிறந்தவங்களை வந்து திருமணம் செய்யக்கூடாது. ஓகே, புதுசாக பார்க்கக்கூடிய வியூவர்ஸ் இந்த மாதிரி ஒரு மார்க்கரை வாங்கிக்கிங்க. இதை வந்து ஒரு இருபத்தஞ்சு ரூபா தான் வரும். இது ஒன்று மட்டும் தான் உங்களுக்கு செலவு. ஓகேங்களா? இதை பயன்படுத்தி உங்களோட மணிக்கட்டில் வந்து உங்கள் ராசிக்கு உண்டான எண்ணெய் எழுதுங்க. இன்னைக்கு கண்டிப்பாக உங்களுக்கு மன நிம்மதி, வெற்றி உண்டு. மேசராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எழுபத்தி ரெண்டு. ரிஷபராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் அறுபத்தி ஆறு. மிதுன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எழுபத்தி ஒன்பது. கடகராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் தொண்ணூத்தி ரெண்டு. சிம்மராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எண்பத்தி நாலு. கன்னிராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எண்பத்தி ஒன்பது. துலாம் ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் பதினாறு. விருச்சக ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் இருபத்தி ஒன்பது. தனுசு ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் இருபத்தி ரெண்டு. மகர ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் ஜீரோ எட்டு. கும்பராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் ஐம்பத்தி ரெண்டு. மீனராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் அறுபத்தி நாலு. ஸோ உங்களுக்கு உண்டான ராஜநிலையோட அதிர்ஷ்ட எண்ணை வந்து எழுதிட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுக்கு வந்து வெற்றி உண்டு. சில பேர்னா கேட்டாங்க, சார் நாங்களாம் திருமணம் ஆயிடுச்சு, நீங்க சொன்ன மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா கணவன் மனைவிகள பிரிவு இருக்கு, இதுக்கெல்லாம் பரிகாரம் உண்டா அப்படின்னு கேட்டீங்கன்னா அது காமனாக பப்ளிக்ல சொல்ல முடியாது. கீழே உள்ள WhatsApp நம்பருக்கு வந்து தெரியப்படுத்துங்க. உங்களுக்கு உண்டானதை வந்து கண்டிப்பாக குருகாணிக்கை பெற்று அதுக்கான வழிமுறைகளை வந்து சொல்கிறேன். இது வந்து காமனான ராசி பலன் தான். உங்கள் ஜாதகத்துக்கு உண்டான மொபைல் நம்பர் பயன்படுத்துறீங்களா அல்லது நீங்கள் பாஸ்வேர்டு வச்சிருக்கிறது எல்லாமே உங்கள் ஜாதகப்படி வச்சிருக்கீங்களான்னு தெரிஞ்சுக்கோங்க. அது எல்லாமே கரெக்டாக டியூன் அப் பண்ணிட்டீங்கன்னாவே கண்டிப்பாக செல்வ செழிப்பு எல்லாமே உங்களை தேடி வந்துடும். ஓகேங்களா? இறைவன் உட்பட குபேரன் உட்பட எல்லாம் தேடி வந்துருவாங்க. அந்த மாதிரி வரத்துக்கு உங்கள் ஜாதகத்தை வந்து கொடுத்து உங்களுக்கு தேவையான அதிர்ஷ்டம் என்ன வாங்கிக் கொள்ள கீழே உள்ள WhatsApp நம்பருக்கு தொடர்பு கொள்ளவும். இன்று உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் ஜி செந்தில் ரிஷி, திருச்சி மாவட்டம் லால்குடி. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.